சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். எல்லாம் வல்ல பெருமான் மானுட சட்டை தாங்கி குருநாதராக வந்து தீக்கை செய்து உபதேசத்தை கொடுத்து அவனையே நம் இரு கரங்களில் உடையவர் திருமேனியாக சிவலிங்கமாக நம் கரங்களில் தருவார். அதை நம் குருஞான சம்பந்த பெருமான் அருமையாக கூறியிருப்பார். ஒழியாத பேரின்பத்துள்ளாகாய் உலகில் விழியாயிருந்து விடவே, உலகில் விழியாயிருந்து விடவே, அழியாத பூரணா செங்கமலை பொற்பாதா தென் கமலை ஆறு ஆரணா நாயேற்கருள். ஒழியாத பேரின்பத்துள்ளாய் அந்த உடையவர் பெருமான் தான் நமக்கு என்றுமே நீங்காத என்றுமே குறைவே இல்லாத ஒரு பேரின்பத்தை தரப்போகிறார். அது மட்டுமல்லாமல் உலகில் விழியாயிருந்து விடவே அனைத்து உயிர்களுக்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அவர்தான் விழிகளாக இருக்கின்றார். அழியாத பூரணா, என்றைக்குமே அழிவே இல்லாத, ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய பெரும் அழியாத பூரணா தென்கமலை பொற்பாதா தென்கமலை ஆரணா, தென்கமலையில் எழுந்திருக்கிற பெருமானே, எல்லாம் வல்ல பெருமானே, நாயேற்கு அருள் செய்யுங்க சாமி என்று குருஞான சம்பந்த பெருமான் கேட்கிறார். நாமும் அதுபோல்தான் கேட்க வேண்டும். அதுபோல நாமும் கேட்டால் எல்லாம் வல்ல பெருமான் இப்பிறவியிலேயே நமக்கும் வீடு பேற்று தந்து அருள் செய்வார். திருச்சிற்றம்பலம்.